ஒரு ஒரு வாரமா அஜித்குமார் அவர்களுடைய பேட்டி அப்படிங்கிறது எவ்வளவு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறுச்சு அப்படிங்கிறது தெரியும். ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு அவர் இங்கிலீஷ்லயே ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு, ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதை வந்து மொழிபெயர்த்து சில பேர் பேசி இதை பத்தி ரொம்ப கான்ட்ரவர்ஷியலா மாத்தி இவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவுல பேசும் பொருளா மாறுச்சு. அதுவும் முக்கியமா விஜய் அவர்களை குறித்தும் அஜித் அவர்களை குறித்தும் கரூர் ஸ்டாம்பேட் குறித்தும் அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது அதிக அளவுல போச்சு. இன்னைக்கான விஷயம் அது மட்டும் அல்ல, பாண்டே அவர்களை மட்டும் சூஸ் பண்ணி எதற்காக ஸ்ட்ரைட் இன்டர்வியூ இல்லை அப்படின்னாலும் அஜித் அவர்கள் எதுக்காக ஒரு ஆடியோ மூலமா ஆடியோ மூலமா ஒரு மீட்டிங் அப்படிங்கறத கிரியேட் பண்ணாரு, எதுக்காக அவரை சூஸ் பண்ணணும், இதுலயே நிறைய சந்தேகங்கள் இருக்கே, இவர் இப்படி செய்திருக்கலாம், அவர் செய்தது தவறு அப்படிங்கிற மாதிரி பல கண்ணோட்டத்தோட இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது கல்கரி நியூஸ் அண்ட் நான் தீபிகா. ஸ்டார்டிங் இப்ப அஜித் அவர்களுடைய பேட்டி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த இங்கிலீஷ் சேனலுக்கு கொடுத்திருந்தாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். முழுக்க முழுக்க ரேசஸ் பத்தி, அவருடைய ஸ்பான்சர்ஸ் பத்தி அப்படிங்கிறது தான் அங்க பெரும் அளவுக்கு போச்சு. அண்ட் இந்த இந்த மீட்டிங் அப்படிங்கிறது போயிட்டே இருக்கிற சூழ்நிலையில அவர் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேட் பத்தியும் பேசுறாரு. இது முக்கியமா ஒரு பெரிய கான்ட்ரவர்சிஸா மாறுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ரெண்டு சினாரியோவா பிரிக்கலாம். விஜய்க்கு இவர் வந்து ஃபேவரிசம் பண்றாரு, லைக் இந்த தப்பு நடந்ததுக்கு முக்கியமான காரணம் ஒரு நபரை மட்டும் சொல்றதுல கிடையாது, எல்லாருமே இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொன்ன விஷயத்துல விஜய் அவர்களுக்கு ஃபேவரிசம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்த கட்டமா விஜய் அவர்களுக்கு ஃபேரிசம் கிடையாது, அவருக்கு வந்து not fair அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறின ஸ்பீச் என்ன அப்படின்னா, தனி மனித செல்வாக்கை காட்டுறதுக்காக கூட்டம் அப்படிங்கிறது அங்கங்க கூட்டப்படுது அப்படின்னு சொன்ன வார்த்தை. அப்ப நீ வந்து பெரிய ஆளு அப்படிங்கிறதுனால நீ யாருன்னு ப்ரூவ் பண்றதுக்காக இந்த கூட்டத்தை கூட்டுறியா அப்படிங்கிற மாதிரி வந்ததுனால, இல்ல விஜய்க்கு தனி மனிதனுடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னதுல அவருடைய பொறுப்பும் அதுல சேரும் அல்லவா, அதையும் மென்ஷன் பண்ணி இது வந்து நெகட்டிவான ஒரு ஃபேமேஷன் தான், அஜித் பாசிட்டிவா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல, நெகட்டிவா தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இரு தரப்பு ஒரு பெரிய வாதமா எடுத்துக்கிறாங்க. விஜய கூட இருக்கிற நண்பரா இருக்கிற அஜித் அவர்களே இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னும், ஏ புரியுதா, அவர் அப்படி சொல்லல, அவர் இப்படி சொல்றது வந்து வேற மீனிங், அவர் வந்து கூட்டம் அப்படின்னு சொல்லி கூட்டும் போது அப்ப என்ன விஜய் மட்டும் தான் நான் கூட்டுறாரு, திமுக கூட்டலையா, அதிமுக கூட்டலையா, நாம் தமிழர் கட்சி கூட்டலையா, பாஜக கூட்டலையா, யாரு கூட்டம் கூட்டல, எல்லாரும் தானே கூட்டுறாங்க, விஜய் மட்டும் மையப்படுத்தி அவர் ஒன்னும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆதரவு. இப்போ சினாரியோ என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். இதை வந்து நான் அப்படியே கொஞ்சம் வீடியோக்குள்ள கொண்டு போறேன். இதுல விஜய் அவர்கள் கொடுத்த சாரி விஜய்க்காக அவர் கொடுத்த ஸ்பீச் அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவுபட தமிழ்ல இருந்துச்சுன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே இங்கிலீஷ் ரொம்ப நல்லா தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, தெரியாது. அது ஏன்னா அஜித் ரசிகர்கள் பல பேருக்கு புரிஞ்சாலும் இந்த மொழி பெயர்ந்து இருந்தா நல்லா இருக்கும், இவர் பேசுறது இன்னும் நல்லா புரிஞ்சா நல்லா இருக்கும், கிச்சு கிச்சுக்குன்னு என்னமோ பேசிட்டு இருக்காங்களே சரியா புரிய கூட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்தவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சேன். நிறைய பேர் வந்து ஐயோ எங்களுக்கு புரியலையே புரியலையேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல புரியுற மாதிரி நீ தமிழ்ல கொடுத்தா நல்லா இருக்கும் தலைவா அப்படின்னு சொன்ன நபர்களும் நிறைய பேர். சோ இது வந்து முதல் பாயிண்ட். அடுத்ததா இப்போ தமிழ்ல அவர் பேசுறதா நல்லா இருக்கும், because Tamil audience our cover பண்ணணும் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு ஆசை இருக்கு அவர் பேசுறதை கேட்கறதுக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப வருடம் ரொம்ப ரொம்ப அதிகமான கேப்புக்கு அப்புறம் அவர் பேசுறதுனால தமிழ்ல இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. சரி, அடுத்ததா இவரு பாண்டே அவர்களை ஏன் சூஸ் பண்ணாரு? நடுநிலையா பேசக்கூடிய நபர்கள் எக்கச்சக்க நபர்கள் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் போயிட்டு இதுதாங்க விஷயம் அப்படின்னு சொல்லாம பாண்டேவை ஏன் சூஸ் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் நான் சொல்றேன். சோ இப்போ பாண்டே அவர்கள் நடுநிலை மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவர் பிஜேபியோட ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சப்போர்ட் அதிகமா கொடுக்குற நபர் பிஜேபிக்கு அப்படிங்கிறதும் நம்ம எல்லாரும் அறிந்ததே. உண்மையான விஷயம் வேற ஒரு பர்சனை சூஸ் பண்ணி பேசுறதுக்கு நம்ம ஃப்ரெண்டா இருக்கிற பாண்டே கூட பேசினா என்ன அப்படிங்கிறது தான் அஜித் அவர்களுடைய ஒரு விருப்பமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. Because அவருடைய படம் நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிற இந்த ஒரு படத்துல இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டு அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறமா தொலைபேசியில தொடர்பு கொண்டு அப்பப்போ அவங்க பேசுறது, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதும், இவர் அவர் வீட்டுக்கு போறது அப்படிங்கிறதும் ரொம்ப சுலபமா ரொம்ப நார்மலாவே அவங்களுடைய ரொட்டீன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இதன் காரணமா வேற ஒரு சேனல்ஸ் தொடர்பு கொண்டு பேசுறதெல்லாம் எதுக்கு, பாண்டே கிட்ட ஸ்ட்ரைட்டா பேசிடலாமே அப்படிங்கிறதுனாலதான் அவங்க ரெண்டு பேருடைய கனெக்ஷன்ஸும் இருந்திருக்கு. இந்த ஆடியோவில நிறைய விஷயங்கள் வந்து ஆடியோவா போடப்படாமல் பாண்டே அவர்களுடைய வாய்ஸா தான் வந்திருந்தது நிறைய ஆடியோஸ், கரெக்டா? சோ இந்த விஷயமே கூட நிறைய விஷயங்கள் ஃபுல்லா போட்டு உடைச்சு பாண்டே அவர்கள் வந்து அஜித்தோட எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அங்க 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 தமிழ்ல இவர் மொழி மொழி பெயர்த்து மொழி பெயர்த்து தான் நிறைய விஷயங்கள் என்ன பண்றாரு, ஷேர் பண்றாரு. இதுலயே ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியா வருது. அவர் தமிழ்ல பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை சூஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமா விஜய் அவர்களுக்கு நான் ஃபேவரிசம் மட்டும் தான் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்காக அவர் சொல்லியிருக்கிறாரு. அது அவருடைய வாய்ஸ்லயே இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கான்ட்ரவர்சி. சோ இப்போ என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இந்த பேசினாருல அந்த ஆடியோல நிறைய விஷயங்கள் மோஸ்ட்லி காரை பத்தி, அந்த ஸ்போர்ட்ஸை பத்தி, அந்த ஸ்பான்சர்ஸ் பத்தி இதுதான் அதிக அளவுல இருந்துச்சு. பட் விஜய் குறிச்சு பேசின விஷயம் அப்படின்னு இருக்குல்ல, இத தமிழ்ல அவரே சொல்லியிருந்திருக்கலாம். இல்ல அப்படின்னா அவர் வந்து சொன்னது உண்மையா இல்லையா, பாண்டே இதை உண்மையாவே மாத்திக்கிட்டு ஏதாவது பேசிட்டாரா, இல்ல உண்மையா அதானா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகங்கள் இருக்கும். சரி, அவர் என்னதான் அப்படி பேசினாரு தீபிகா, அவர் என்ன சொல்லி பாண்டே கிட்ட சொல்ல சொன்னாருங்கிற விஷயத்த நான் கிளாரிஃபை பண்ணிட்டு உண்மையா அவர் வந்து ஒரு கிளாரிட்டி உண்மைதான்ப்பா அஜித் தான்ப்பா இது சொல்லியிருக்காருன்னு சொல்றதுக்கான ப்ரூஃப் என்னன்றதை நான் நெக்ஸ்ட் சொல்றேன். சோ இதனுடைய பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, எனது நல்ல எண்ணங்கள் சில ஊடகங்களால் சரியாக கொண்டு செல்ல முடியவில்லை. மாறாக விஜய்க்கும் அஜித்துக்கும் இடையே மோதல், அஜித் ரசிகர் விஜய் ரசிகர் இடையே போர் போல ஆகிவிட்டது. நாம் நச்சு கலந்த சமூகமாக மாறிவிட்டோம். நான் பேசியதை விஜய்க்கு எதிராக கட்டமைக்க சிலர் முயல்கின்றனர். அவர்கள் அமைதியாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயமா பாண்டே அவர்கள் சொல்றாரு. இது கூட எப்போதும் நான் விஜய்க்கு நல்லதையே நினைத்து வருகிறேன், வாழ்த்தி வருகிறேன். எல்லோரும் அவர்கள் குடும்பங்களுடன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்கள் சொன்னதா இவரு வந்து விஷயம் சொல்றாரு. சோ இதுல வந்து இங்கிலீஷ்ல பேசாம இந்த விஷயம் தமிழ்ல அவர் பேசியிருந்திருக்கலாம். நிறைய விஷயங்கள் பேசினார் இல்லையா? இந்த ஒரு இதுல அவர் பேசியிருக்கலாம். அண்ட் இன்னொன்னு, அவர் வந்து நான் வந்து இந்த ஊரு, நான் அந்த ஊரு, நான் தமிழனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. பட் இந்த ரேஸ்ல வின் பண்ணி நான் தமிழன் அப்படின்னு சொல்லி கெத்தான மொமெண்ட் நான் கிரியேட் பண்ணுவேன் அப்படிங்கறத அஜித் அவர்கள் சொல்லியிருந்தாரு. பட் தமிழ்ல பேச என்னவா அப்படிங்கறத ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம். சரி, ஓகே, இது கூட இது வந்து உண்மையா அஜித்குமார் தான் சொன்னாரா அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் என்னன்னா, அஜித்குமார் அவர்களுடைய மேனேஜரான சுரேஷ் சந்திரா அவர்கள் அவருடைய வலைதளத்துல அவருடைய ப்ரொஃபைல்ல இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, பாண்டே அவர்கள் வெளியிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ இதன் மூலமா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அஜித் அவர்களுடைய பெர்மிஷன் இல்லாம அவருடைய மேனேஜர் இதை ஷேர் பண்ண மாட்டாரு, பண்ணுவாரு அப்படிங்கிற விவாதமே நம்மளுக்கு தேவையில்லை. Because அவருடைய அவருக்கு நல்லா தெரிஞ்சுதான் அவர் பண்ணியிருப்பாரு, தெரியாம பண்ண வாய்ப்பே ஜீரோ பர்சன்ட். ஸோ தெளிவா புரிஞ்சிருச்சு. அஜித் சொல்லியிருக்கிறாரு, விஜய்க்கு ஃபேவர் பண்றதா சொல்லியிருக்கிறாரு, விஜயனுடைய நல்ல விஷயத்துக்காக தான் நான் பண்ணியிருக்கேன்றது தெளிவா புரிஞ்சிருச்சு. இப்போ சண்டை அது இதுங்கிறதெல்லாம் அப்படியே மொத்தமா இழுத்து மூடி கட்டி தூக்கி கடாசிட வேண்டியதான். அஜித் எதுவும் விஜய்க்கு தப்பா பேசல. பட் இந்த வாய்ஸ் வந்து தான் நல்லா இருந்திருக்குமேன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஏன் அப்படின்னா இந்த விஷயம் வெளில இவ்வளோ தூரத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு பாண்டே. பட் அந்த போர்ஷன்ஸை கட் பண்ணியிருக்கிறதுக்கு ரீசன் மேபி அஜித் அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். காரணம், இப்போ வந்து எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால அஜித் ரசிகர்கள் பல பேர் இருக்கும்போது இந்த ஒயிட் பெப்பர், ஒயிட் பிளாக் ஹேரை வந்து பெப்பர் சால்ட் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அளவுக்கு ட்ரெண்டிங்கா அவ்வளவு தீவிரமான ரசிகர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல. இந்த சூழ்நிலையில அஜித் அவர்கள் நான் வந்து அவரை நான் எதுவும் தப்பா பேசல அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அவருடைய வாய்ஸ்ல சாரி அவருடைய வாய்ஸ்ல ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகுதுன்னா எலெக்ஷன்ல ஒரு பெரிய இம்பாக்டை மேபி கிரியேட் பண்ணலாம். ஸோ that இந்த விஷயங்கள் வெளியே வராம இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதுனால மேபி அவர் சொல்லியிருக்கலாம். இதனாலையும் அவர் வெளியிடாம இருக்கலாம். இதுதான் சந்தேகத்திற்கான ஒரு ஆன்சர். நம்ம அவர் உண்மையாவே அவர் தான் சொன்னாரா அப்படிங்கிறதுக்கான கிளாரிட்டி உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அஜித் அவர்களுடைய இமேஜ் அப்படிங்கிறது இன்னும் அதிக அளவுல கூடியிருக்கு. மக்கள் இன்னும் அவரை பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. நிறைய கான்ட்ரவர்சியா போச்சு. எப்படியோ சாமி நீ முடிச்சு வச்சுட்ட, எப்பயுமே எதையுமே பெரிய அளவுல யோசிக்காம என்னவாச்சும் பண்ணட்டும், என்ன வந்து பேசணும், நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லி தான் நீங்க போயிட்டு இருப்பீங்க, எதுலையுமே கலந்துக்க மாட்டீங்க. அப்புறம் இந்த கரூர் ஸ்டாம்பேட் பத்தியும் இந்த பாலிடிக்ஸ் பத்தியும் இப்ப நடந்துட்டு இருக்கிற நிறைய விஷயங்களை பத்தியும் இந்த ஜனநாயக நாட்டுல நானும் ஒரு வாக்காளர் அப்படிங்கிறதுல ஒரு அடையாளத்தோட நீங்க வந்து இதை அட்ரஸ் பண்ணி பேசுறது அண்ட் விஜய்க்கு எதிராக இது எதுவும் மாறிடக்கூடாது, இந்த சூழ்நிலையில நம்மளுடைய வார்த்தை கொஞ்சம் தவறா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனத்தோட அங்க நீங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறதுல பல தல ரசிகர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுல ஊடகங்களையும் வச்சு அவர் செஞ்சு விட்டுருக்காரு. Because என்னுடைய விஷயங்களை சிலர் தவறாக பயன்படுத்த பாக்குறீங்க, நீங்க எல்லாம் செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களையும் தானே அவர் ஒரு பாயிண்ட் பண்ணி பேசுறாரு. ஏன்னா வந்து சரியா வேலை பார்க்க வேண்டியது நீங்க தான், நீங்களே ஒரு விஷயத்தை ஏன் மாத்தி மாத்தி பேசி விடுறீங்கன்னு. பட் இதுல நெகட்டிவான ஒரு பக்கமும் இருக்கு. தல ரசிகர்களுக்கு ஒரு பெரிய இம்பாக்டும் இதுல இருக்கு, ரொம்ப பெரிய ஒரு இழப்பும் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்லியிருக்கிறாரு லாஸ்ட் எப்பயோ ஒரு வீடியோஸ்ல அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து நல்லா பேசுவேன், நிறைய பேசிடுவேன், பேசிட்டேன்னா என்னுடைய வார்த்தைகள் என்ன பண்றாங்க கோர்த்து வேற மாதிரி எல்லாம் எழுத ஆரம்பிச்சிடுறாங்க, எதுக்கு அதை தொல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் ஸ்ட்ரெயிட்டா இன்டர்வியூஸே கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ரொம்ப வருடம் கழிச்சு அவரோட இன்டர்வியூ அப்படிங்கிறது ஒண்ணு வெளியில வருது. அது ரொம்ப ஹாப்பியா எல்லாருமே பார்த்து கொண்டாடக்கூடிய நேரத்துல இதை கான்ட்ரவர்சியா மாத்துறதுனால திரும்பவும் அவர் வந்து பேசுவாரா, ஐயோ அவர் ஏன்டா இப்படி பண்றீங்கன்ற அளவுக்கு தல ரசிகர்கள் காண்டாயிட்டாங்களாமா. வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.